குரு வேலா பேசுகிறேன். புரட்டாசி மாசம் துலா ராசி துலா லக்கண நேயர்களுக்கு நடக்கக்கூடிய இன்ப துன்பங்கள். இருபதாம் தேதிக்கு மேல் சுக்கிரன் நீசமடைந்த சுக்கிரன் துலா ராசிக்கு ஆட்சி மூல திரிகோண பலத்தில் வரும்பொழுது துலா ராசி நேயர்களுக்கு நன்மை ஏற்படும். லக்ன ராசி நேயர்கள் ஆட்சி உச்சம் பெறும்போது துலா ராசிக்காரர்கள் நல்ல நிலையை அடைவார்கள். தனாதிபதி துலா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் விட்டிருப்பது பண வருவாயை கூட்டும். மூன்று குடைய குரு நேர் எட்டில் உட்கார்ந்திருக்கிறார். இவர் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது கோர்ட்டு, வரவு செலவு பிரச்சனைகள், பணம் வாங்கியது கொடுத்தது, இதன் மூலமா வரக்கூடிய தொல்லைகள் இந்த குரு நிச்சயமாக செய்வார். ஸ்டேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் உடனே அதை தீர்த்து கொள்ளுங்கள், அல்ல அது கோர்ட்டு வரைக்கும் செல்ல விடாதீர்கள். சுகாதிபதி சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் மாதம் ஆகிறார். அதுவரை தொழில் ரீதியான தொந்தரவுகள், வீட்டில் தொந்தரவுகள், நிலத்தில் வில்லங்கங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குழந்தை செல்வ பஞ்சமாதிபதி வக்ர நிவர்த்தி ஆகும் வரை உங்க பூர்வீக நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்த்து கொள்ளுங்கள் துளாராசி துலா லக்கண நேயர்கள். இல்லாவிடில் பூர்வீக நிலத்தில் நவம்பருக்குள் பிரச்சனைகள் வந்து சேரும். நவம்பர் பெண் அதுவாக சரியாகிவிடும். அதனால நீங்கள் இந்த நேரத்தில் பிரச்சனைகளை பெரிது பண்ணாதீர்கள். நிலத்திலும் சரி, தாயார் உடல்நிலையிலும் சரி கவனம் செலுத்துங்கள். ஆறுக்குடைய குரு நேர் எட்டிலிருந்து விபரீத ராஜயோகத்தை செய்வார். அதன் மூலமாக கடன் கட்டுக்குள் நிற்கும், வியாதியும் கட்டுக்குள் நிற்கும். நேர் ஏழுக்குடைய செவ்வாய் ராசிக்கு ஒன்பதில் வீற்றிருக்கிறார். ஏழு ஒன்பதில் வீற்றிருக்கும் பொழுது தேவையற்ற உறவுகளை திடீரென்று கொடுத்து அதன் மூலமாக தொந்தரவை துலா ராசி லக்ன நேயர்களுக்கு ஏற்படுத்திவிடுவார். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சந்திரன் பத்து கூடியவர் மூணு ஆறு பதினேழு நீர் வீட்டிருக்கும் பொழுது உங்களுக்கு செல்வம் வந்து சேரும். பண ரீதியான தொந்தரவுகளிலிருந்து வெளியே கொண்டு வருவார் சந்திர பகவான். ராசிக்கு லக்னத்திற்கு லாபாதிபதி சூரியன் கண்ணீரில் விட்டிருக்கிறார். கூட ராகுவும் இருப்பதால் இடது கண்ணில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இடது கண்ணில் வயது வயோதிக துலா ராசி துலா லக்ன நேயர்களுக்கு இடது கண்ணில் புரை வந்தால் உடனே டாக்டரிடம் சென்று அதை சரி செய்து கொள்ளுங்கள். சுக்கிரனும் இன்னும் மூன்று நாட்கள் அங்குதான் இருப்பாராக. மிக ஜாக்கிரதையாக இடது கண்ணை பார்த்துக் கொள்ள வேண்டும். தூக்கம் சரியாக வராது. நீங்கள் வாழைப்பழங்களை இரவு நேரங்களில் சாப்பிட்டு பால் அருந்தி வர இந்த தூக்க குறைவிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். மற்றபடி துலா ராசி துலா லக்னத்திற்கு சந்தோஷகரமான மாதம் தான் இது.